Ilango cine creations தயாரிப்பில் இயக்குனர் தமிழ்ச்செல்வன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோற்றம். இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக திரு கே ராஜன், திரு பேரரசு, இயக்குனர் வா கௌதமன், இயக்குனர் மோகன் ஜி, திரு சசிகலன், திரு இளமாறன், திரு பாபு, இயக்குனர் கணேஷ் பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
வணக்கம். எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. என்னோடய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் இது. Tamil sir, thank you. First of all I would like to thank Tamil sir. Tamil sir, நானும் சேலம் ரோட்டில் நடந்துலாம் போன கதைலாம் இருக்காது, தனியாக படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பத்திரிக்கை நண்பர்களுக்கு தான் நான் லைக், நீங்கள் இது ஒரு நல்ல கதை, நீங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நான் ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் தான் எனக்கு லைக், இது ஒரு நல்ல கதை. ஒருத்தவங்க தோற்றத்தை பார்த்து எதுவும் முடிவு பண்ணக்கூடாது. நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. I need all of your support. Thank you.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல இந்த மேடையில் நான் ஏறி நின்று பேசியிருக்கேன். அப்போது அந்த மேடையில் திரு ரவிச்சந்திரன் இருந்தார். இன்னைக்கு அவர் பக்கத்தில் உட்காந்து இதை பேசக்கூடிய இந்த வாய்ப்பு எப்படி அமைஞ்சதுன்னு எனக்கே தெரில. ஸோ தானாக அமைஞ்சிருச்சு. அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, நான் மாசாணி அப்படிங்கிற ஒரு படத்தை பண்ணேன். ஸோ என்னுடைய கோ டைரக்டராக வந்து என்னுடைய இணைஞ்சு அந்த படத்தினுடைய சக இயக்குனராக அவர் எல்ஜி ரவிச்சந்திரன் அவர்கள் அன்னைக்கு வந்தார். அப்போது ரெண்டு பேருமே நாங்கள் இந்த மேடையில் உட்காந்தோம். ஸோ அது எங்களுக்கு வந்து எனக்கு முதல் படம், அவருக்கு ரெண்டாவது படம். அதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அப்போ பேசும்போது ஒரு சின்ன விஷயத்தை நான் சொன்னேன். இந்த கை இருக்குன்னா அதில் ஒரு அஞ்சு விரல் இருக்குது. இந்த அஞ்சு விரலுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இப்போ கட்டை விரல் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த விரல். ஏன்னா ஒரு சொத்து பத்திரம் ஏதாவது பதியணும் அல்லது வெற்றியை குறிக்கணும் அப்படின்னா கூட இந்த கட்டை விரலை நாம் உயர்த்தி காட்டுவோம். அதே போல் மற்றவங்க ஏதாவது தவறு பண்ணிட்டாங்க அல்லது யாரையாவது சுட்டி காட்டணும் அப்படின்னா இந்த சுட்டு விரலை நாம் பயன்படுத்துகிறோம்.
இந்த ம நடுவிரல் எல்லா விரலை விட உயரமாக இருக்கும். இந்த மோதிர விரலுக்கு நாம் தங்கம் வைரம் இதெல்லாம் போட்டு அலங்கரித்து அதை வந்து சிறப்புப்படுத்துகிறோம். இந்த சுண்டு விரலை வந்து யாருமே மதிக்கிறது இல்லை. நீ எல்லாம் ஒரு சுண்டு விரல் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு உதாரணங்களை நான் சொன்னேன். அப்போ வந்து இந்த அஞ்சு விரலுக்குள்ளே ஒரு போட்டி இருந்தது. அந்த அஞ்சு விரல்களும் வந்து இந்த சுண்டு விரலை பார்த்து கேலி செஞ்சது, இந்த நாலு விரலும். ஆனால் அந்த சுண்டு விரல் சொன்னிச்சான், நீங்கள் எல்லாம் தான் என்னதான் உனக்கு வந்துட்டு சொத்து பத்திரத்தை கை நாட்டு வைக்கிறதுக்கு உன்னை பயன்படுத்தினாலும், நீ மற்றவங்களை சுட்டி காட்டுறதுக்கு நீ ஆள் காட்டி விரலாக இருந்தாலும், எல்லாத்த விட உயரமாக இருக்கிற நடுவிரலாக இருந்தாலும், நகை மோதிரத்தை தங்கம் வைரம்னு நீ போட்டுக்கிட்டாலும் கூட, மற்ற யாராக இருந்தாலும், ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தெய்வத்தையாக போய் அவர் முன்னாடி நாம் நின்னாலும் சரி, அவங்கள இப்படி வணங்கும்போது நான் தான் முன்னாடி நிற்கிறேன், நீங்கள்லாம் என் பின்னாடி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கருத்தை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி வந்து நாங்கள் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன் அன்னைக்கு. அதுபோல் தமிழ்ச்செல்வன் வந்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டு திரும்பவும் வந்து வந்து நிற்கிறார். அவருக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்து இருந்தாலும், அவர் வந்து சின்ன ஒரு நபராக இருந்தாலும் கூட தொடர்ந்து வந்து வந்து முன்னாடி முன்னாடி நிற்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சி நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இன்னைக்கு அண்ணன் சொன்னார், சிறுபட த இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு யூனியன் எதுவுமே பண்ணலைங்கள அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆதங்கமாக பேசினார். முயற்சி பண்ணுங்க யூனியன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே யூனியனோ மற்ற விஷயங்களோ இங்கே முயற்சி பண்ணுற விஷயங்களெல்லாம் இல்லை. ஒரு தயாரிப்பாளராக வர்றவங்க ஒரு இயக்குனராக வர்றதுக்கு ஒரு நாலு வருடம் மூணு வருடம் ஒரு இயக்குனர்கிட்ட நம்ம பயிற்சி எடுத்து வர்றோம். ஒரு தயாரிப்பாளராக வர்றவருக்கு எந்த விதமான பயிற்சியும் கிடையாது. ஒரு படத்தை எப்படி பண்ணணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிற எந்த வித பயிற்சியும் கிடையாது. அந்த இயக்குனருடைய கைடன்ஸ் தான். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு இயக்குனர் ஒரு படத்தை துவக்கும் போது, ஒரு கதையை சொல்லும்போது அந்த கதையிலேயே வந்து ஒரு வெற்றி சாரம் இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த தயாரிப்பாளருக்கு நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் தான் ஒரு பெரிய முதலீடையே இங்கே வந்து தயாரிப்பாளர்கள் போடுறாங்க. ஆனால் அந்த முதலீட்டை எடுக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே இருக்கா அப்படின்னா அதுக்கு உண்டான எப்படி வந்து அந்த கதையில் வந்து நாம் வந்து பார்த்த உடனே இது கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே போல் இந்த படத்தை ஒரு வியாபார ரீதியாக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து அதை வந்து தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே சினிமாவில் ஒரு பெரிய விஷயம். நான் வந்து ஒரு தயாரிப்பாளர், நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து என்னுடைய சொந்த படம் ஒன்று எடுத்திருக்கேன், பெரிய தனம்னு, முடியிற தருவாயில் இருக்குது. அதுக்கு இடையில் ஒரு தயாரிப்பாளர் வந்துட்டார். கில்லி மாப்பிள்ளைங்கிற படத்தை வந்து நான் எடுத்து முடிச்சிருக்கேன். ஒரு அதுவும் புதுமுகம்தான், கதாநாயகன் கதாநாயகி புதுமுகம். மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே கமர்ஷியலாக பண்ணியிருக்கேன். பெரிய படங்களில் நடித்த நடிகர்களை நான் பயன்படுத்தியிருக்கேன். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா நான் பண்ணுறேன். இந்த பத்து வருஷம் பத்து வருஷம் நான் விட்டுட்டேன். எல்ஜிஆர் சார் கூட ஒரு நாலு அஞ்சு படம் பண்ணிட்டார். என் கூட பண்ணவர் அவர் அஞ்சு படம் பண்ணிட்டார். ஆனால் நான் பண்ணும்போது என்கிட்ட வந்து ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு அப்படின்னா அந்த தயாரிப்பாளர்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், சார் ஃபஸ்ட்டு டைம் இப்போ நம்ம சந்திக்கிறோம், ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு நூறுரூபா ஒரு காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, இந்த நூறு ரூபாயை இந்த படத்தை தயாரிக்கிற பட்சத்தில் இந்த நூறு ரூபாயை முதல் டிக்கெட் வாங்குகிற ஒரு நபர் தான் நமக்கு கொடுப்பார். இதை இன்னைக்கோட நிறுத்திட்டோம்னா இந்த நூறு ரூபாயோட உங்களுக்கு லாஸு. இந்த படத்தை வந்து முடிக்காமல் எந்த இடத்துல நிறுத்தினாலும் எவ்வளோ செலவு பண்ணாலும் அந்த பணம் லாஸ் ஆகிடும் சார் அப்படின்னு தான் நான் அவங்களுக்கு சொல்லுவேன். படத்தை எடுத்தால் முடிக்கணும், முடித்தா அதை ரிலீஸுக்கு கொண்டு போகணும். அந்த இடத்துல வந்து நம்மளுடைய திறமையும் கதையும் நல்ல முறையில் இருக்கிற பட்சத்தில் அது நிச்சயமாக வெற்றி அடையும். இங்கே சினிமாங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு வெற்றிக்கான ஒரு இடம்தான். அதெல்லாம் வந்து இங்கே வந்து வெற்றி இல்லாத இடம் கிடையாது, இது தோல்விக்கான இடமே கிடையாது. இங்கே வந்து மற்றவங்க விரும்புகிற மாதிரி பண்ணணும், மற்றவங்க விரும்பாத மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு தோல்வி தான் கிடைக்கும். அதனால் ஒரு கதையை பண்ணும்போதும் அந்த படத்தை நேர்த்தியாக எடுக்கும்போதும் சரியான கண்டென்ட்டோட நல்ல விதமாக எடுத்தால் அந்த படம் நிச்சயமாக ஜெயிக்கும்.